குரு குரு.
வா சரண், வா சாப்பிடு.
இல்லை சாப்பிட்டேன். இன்னைக்கு எங்க வேலை இருக்கு?
இன்னைக்கு செல்லுல ஓட்டி விட்டு வந்திருக்கேன். அண்ணா அங்க போய் எழுதணும்.
சரி.
அந்த வேலை நீ பாரு. நான் விளாங்குடியில் அந்த படம் போட்டது பாதி ஃபினிஷ் பண்ணாம இருக்கு. அதை நான் நீ ஃபினிஷ் பண்ணிட்டு இந்த எழுத மேட்ரு கையில் வச்சு இந்த பெயின் போய் வச்சுக்க.
அப்புறம் குரு கேட்கணும்னு நினைச்சேன், சம்பளம் சேர்த்து கொடுங்க.
என்னப்பா போன மாசத்துக்கு முதல் மாசம் நம்ம சம்பளம் சேர்த்து கொடுத்தேன், உடனே கேட்குற?
இப்பெல்லாம் பெரிய பெரிய ஆர்டர் எடுத்து பண்றீங்களாங்க, சேர்த்து கொடுத்தா கொடுங்க. இப்பெல்லாம் கை கையிலே சம்பாதிக்கிறீங்களா? நாலாமலே வருஷம் சம்பாதிச்சிட்டீங்க, சம்பளத்தை கொஞ்சம் சேர்த்தான் கொடுங்க. குரு இதுக்கு இப்போ என்னங்க அவ்வளோ யோசிக்கிறீங்க? நான் கேட்ட மாதிரி சம்பளம் சேர்த்து கொடுத்தா நான் பார்க்குறேங்க. இல்லைன்னா இந்தாங்க உங்கள் பேண்ட்டு போய் நான் வேலை பார்த்துக்கிறேங்க.
அண்ணே ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்னங்கக்கா?
நீங்க இவர் கூட வேலைக்கு சேர்ந்து எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு 4-5 வருஷம் இருக்கும்.
சரி, நீங்க வேலைக்கு வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆ? அண்ணே நான் 12 முடிச்சிருக்கேன், மேற்கொண்டு படிக்க வைக்கிறதுக்கு எங்க வீட்டுல வசதி இல்லை, எனக்கு அப்பாவும் கிடையாது, அதனால நான் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கேனே. உங்களுடைய பெயிண்டிங் வேலையை நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னையும் உங்க கூட வேலைக்கு சேர்த்து எனக்கு இந்த வேலையெல்லாம் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்தீங்க. சரின்னு இவர் உங்களை வேலைக்கு சேர்த்ததோடு இல்லாம உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கியும் கொடுத்து இந்த வேலை நுணுக்கத்தெல்லாம் கற்றுக் கொடுத்து உங்களை இந்த அளவுக்கு ஆளாக்கி விட்டாங்க. எத்தனையோ தடவை எங்க கையில காசு இல்லாதப்ப கூட எங்க வீட்டுல இருந்த சின்ன சின்ன பொருளை அடகு வச்சு அந்த காசை உங்ககிட்ட கொடுத்துட்டோம். எதுக்காகன்னு தெரியுமா? நீங்க வேலைக்கு போயிருக்கீங்க, வரும்போது வேலையை முடிச்சுட்டு கையோட காசு வாங்கிட்டு வருவீங்கன்னு உங்க வீட்டுல எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு ஏமாந்து போயிடக்கூடாதே அப்படின்னு சொல்லி தானே அதை கொடுத்து விட்டோம். உழைப்புக்கேத்த ஊதியம் எதிர்பார்க்கறது நியாயமானதுதான். ஆனா அதே இது பணத்தை நிறைய பார்த்ததுமே பேராசைப்படுறது தப்பு இல்லையா? ஏன்னா இப்பதான் உங்களுக்கு சம்பளத்தை ஏத்தி 2 மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள மறுபடியும் சம்பளத்தை ஏத்தி தர சொல்றீங்களே, எப்படி மாசம் மாசமான சம்பளத்தை ஏத்தி தருவாங்க?
ஏங்க இத்தனை வருஷமா அண்ணன் கூட சேர்ந்து நான் உழைச்சிருக்கேங்க, அதனால தானே இவ்வளோ பெரிய வீடு வாசல் கட்டிட்டு நல்லா இருக்கீங்க.